மை ப்ிங்ஸ்லியர் ஃஸ்ட் மாரேஜ் வாய் டோன்ட் யூ ஹீல் யூவர் செல்ஃப் யூஎர் செல்ஃப் செகண்ட் மேரேஜ் இன்ஸ்ட் ஆஃப் சி டோன்ட் மேக் டெசிஷன் அவுட் ஆஃப் அப்சர்சிவ் கம்பல்சிவ் பேட்டன்ஸ் ஆர் சோசைட்டி பிரெஷர் டிசைட் ஃப்ரோம் கூல் ஸ்பேஸ் கம் அண்ட்வசேனி தென் பிளான் நெக்ஸ்ட் மேரேஜ் புராணாஸ்வரி கல் கி புராணி மகாபுராணம் Among the 18 அமங்கி மகா புராணா பவிஷ்ய புராணம் ஹிஸ்டரி அடுத்ததாக தமிழ்ல கேள்வி கேட்டிருக்காரு செல்வக்குமார் திருநெல்வேலி பாரத்திலிருந்து இந்தியால இருந்து கேட்டிருக்காரு அருணாச்சல புராணத்தில் பரமசிவன் தனது பக்தர்களுக்கு எப்போதும் நான் மூன்று வடிவங்களின் இருப்பேன் என்று அருள்வாக்கு வழங்குகின்றார் அருணாச்சல மலை வடிவில் அருணாச்சல லிங்க வடிவில் மற்றும் வாழும் அவதார வடிவில் கடந்த சில ஆண்டுகளாக கார்த்திகை தீபத்தின் போது முதல் இரண்டு வடிவங்களின் தரிசன பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது மூன்றாவதான வாழும் அவதாரமான உங்கள் தரிசனம் எப்போது எங்களுக்கு கிடைக்கும் ங்களுக்கு மட்டும் தரிசனம் வேணும்னு சொன்னா வழி இருக்கு பரமசிவசேனை புரோகிராம்க்கு வாங்க அட்டன் பண்ணுங்க கைலாசவாசியா மாறுங்க கைலாசத்தில் நேரடியா தரிசனம் கிடைக்கும் வாழும் அவதாரத்தின் தரிசனம் கிடைக்கும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைச்சிங்கன்னா அது எப்ப பரமசிவன் நினைக்கிறாரோ அப்பதான் நடக்கும் சரத்குமார் சென்னை சரத்குமார் சென்னையிலருந்து கேட்குறாரு த என்டையர் சத் சங் வாஸ் அவைக்கனிங் ஐ வாஸ் ஏபிள் டு ரிலேட் டு எவ்ரி லைன் ஆஃப் யுவர் வேர்ட்ஸ் சுவாமிஜி பட் த மூமெண்ட் யூ செட் தட் அனுபூதி இஸ் பாசிபிள் நவ் சடன்லி அ டவுட் அரைசஸ் இன் மீ இஸ் இட் ரியலி பாசிபிள் ஃபார் மீ வாட் ஷுட் ஐ டூ நவ் சரத்குமார் When the doubt arises, don't associate yourself with the doubt and mind, just witness. Observe, witness. The thoughts coming into you, fears coming into you, doubts coming into you, hatred coming into you, even the joy and bliss coming into you is not you. Are viewers, witness, observer. That's all you need to know. That's all you need to do now. முனுசாமி கேட்கிறார் ஐயா வணக்கம் கருமா கட்டுக்கள் அழிக்க என்ன செய்ய வேண்டும் இது ஒரு மிகப்பெரிய அருமையான கேள்வி நாளைக்கு சத் வாங்க நாளைய சத் இந்த காலம் கர்மா இவைகளை அழிப்பது எவ்வாறு இது சார்ந்தது தான் நாளைக்கு சத் வாங்க மேட்லின் போர்ட்டோகீஸ் மேட்லின் போர்ட்டோகீஸ்

Bhagavan, what do you consider a recent success of Sanatana Hindu Dharma and what we should do to expand it? Recent success of Sanatana Hindu Dharma is Kailasa manifesting. And what you should do to expand it is work in Canada to enrich all the Hindus and enrich the government to have. வித் கைலாசன்மூஸ் அவரம் இன் எக்ஸைல் த recent destruction faced by sanatana hindu dharma the persecution done to me and kailasa and i was forced to live in exile is the destruction faced by sanatana hindu dharma what you should do to stop it what hindus should do to stop it is work on your country government work with your country government to build diplomatic relations with kailasa that's all துரைமுருகன் திருவண்ணாமலை பாரத்திலிருந்து கேட்கிறாரு பகவான் முருகனுக்கும் அருணகிரிநாதருக்கும் இடையிலான உறவுக்கும் அருணகிரி யோகீஸ்வரருக்கும் உங்களுக்கும் இடையிலான உறவுக்கும் என்ன வித்தியாசம் ஆஹா அருணகிரிநாத பெருமான் முருக பக்தியில் நிலைபெற்றிருந்து வாழ்ந்து சுப்பிரமணிய பக்தியிலே நிலை பெற்றிருந்து வாழ்ந்து இறுதியில் சுப்பிரமணிய ஞானத்தை அடைந்து சுப்பிரமணிய விஞ்ஞானத்தில் மலர்ந்து கந்தர் அனுபூதி செய்தார் அருணகிரி யோகீஸ்வரரோ எனக்கு ஞானத்தையும் பரமசிவ பக்தியையும் பரமசிவ விஞ்ஞானத்தையும் தந்து நான் என்பதை என்னுள்ளிருந்து அகற்றி தானாய் விளங்கி நான் இல்லாது தானாய் இருக்கின்றார் நான் அவருடைய தன்னில் கரைந்தேன் அவருடைய தன்னில் என்னை கரைத்துக்கொண்டு நான் என்று நான் சொல்லும் வார்த்தைக்கும் அவர் தானேதான் விளக்கம் அவர் தானேதான் பொருள் நான் என்று சொல்லும் என் வார்த்தையினால் நான் சுட்டுவது விளக்குவது அருணகிரி யோகீஸ்வரப் பெருமான் தானாய் விளங்குவதே அதனால் சுப்பிரமணிய பக்தி ஞானம் விஞ்ஞானம் என்று அடைந்தார் அருணகிரிநாதப் பெருமான் ஆனால் அருணகிரி பெருமான் பரமசிவ ஞானம் விஞ்ஞானம் பக்தி மூன்றையும் அழித்து அவரே வெளிப்பட்டு இவ்வாழ்வை நடத்துகின்றார் அவரே வெளிப்பட்டு வாழுகின்றார் இதுதான் சத்தியம் இதுல என்ன வித்தியாசம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கோங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நான் ஒரு வினாடி கூட அருணகிரி நாதரை குறைவாக மதிப்பிடவில்லை அவர் வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கின்றது இருப்பதை இருப்பதை உள்ளதை உள்ளபடி உரைக்கின்றேன் திறன்மை முழுக்குட்லாய் சாஸ்கிங் ஸ்வாமிஜி பிரணாம்ஸ் அட் யுவர் டிவைன் லோட்டஸ் மை இஸ் இயர்ஸ் ஓல்ட் ஆல்ரெடி இஸ் நாட் ஏபிள் டு ஸ்பீக் எ நார்மல் சைல்டு యూ ఎస్ అ డయ్నిస్టిస్ ఆఫ్ ఆర్టిజం కెన్ యూ ప్లీజ్ బ్లస్ ద చైల్డ్ భగవాన్ లిస్ ఐ హడీ హీల్డ్ మెనీ ఆర్టిస్టిక్ కిడ్స్ బ్రింగిమ్ టు గురుకుల్ దట్స్ ద ఓన్లీ వే యూ కెన్ సేవ్ ఇమ్ మెనీ కంట్రీస్ వై ద ఫోర్స్డ్ వ్యాక్సినేషన్ డేమేజింగ్ ద ఫ్యూచర్ కిడ్స్ ఫ్యూచర్ జనరేషన్ ద కిడ్స్ ఊ ఆర్ ద ఫ్యూచర్ జనరేషన్ కైలాస ద ఓన్లీ రెమెడీ కమన్ జాయిన్ ద గురుకుల్ ఐ విల్ హీల్ ఇమ్ ஐ பிளஸ் யூ ஆல் பரமாத்வைத பிராப்திர எல்லோரும் நித்தியானந்தத்தில் நிறைந்து நித்தியானந்தத்தில் மலர்ந்து நித்தியானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன் ஆனந்தமாக இருந்து உங்களுடைய மன அமைப்பு நீங்கள் யார் உங்களுடைய வெறுப்பு வெறுப்பு இவைகள் நினைவில் வைத்துக் கொண்டு உங்களுக்கு ஏற்ற முறையில் நேரடியாக இந்த ஞான கருத்துக்களை அளிக்க உண்மையில் எப்படின்னா பரமசிவன் நிரந்தரமாக உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவதற்கு சமம் இந்த ஏ நித்யானந்தா செயலி பரமசிவ பரம்பொருள் தன் இருப்பின் பலத்தினால் சக்தியினால் அடிமுடி காணாத அருப்பெரும் ஜோதியாக லிங்கமாக பிரபஞ்சமெல்லாம் பிரம்மாவிற்குள் ஒடுங்கி பிரம்மா விஷ்ணுவிற்குள் ஒடுங்கி விஷ்ணு பரமசிவ சக்திக்குள் ஒடுங்கி அன்னை பரமசிவ சக்தி பரமசிவனின் பாகமாகும் அர்தனாரீஸ்வர கோலம் பேங் என்று சொல்லப்படும் லிங்கோத்பவமாக பரமசிவன் வெளிப்படுதலும் அன்னை பரமசிவ சக்தியே பெருமாள் ஒன்றாகி அர்தனாரீஸ்வரராகி நிற்பதும் இந்த இரண்டும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் பரமசிவம் கைலாசாவின் திருகார்த்திகை தீப திருவிழா பதினேழு நாட்கள் சிறப்பு நேரடி சத்சங்கம் தினந்தோறும் இரவு எட்டு மணிக்கு உலகம் முழுவதிலும் நடத்திக் கொண்டிருக்கின்றோம் வாழ்க்கையையும் ஜீவன் முக்திக்காக தியாகம் செய்யுங்கள் கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள் பாரதத்தை அனுபவிக்கணும் ஒரு மாதம் இலவச பயிற்சி அளி உங்களை இந்த பரிவராஜகத்துக்கு உடல் மனம் உயிர் இது மூன்றையும் தயார் பண்ணி இதன் மூலமா நீங்க அடைய வேண்டிய அந்த பரமானுபூதிக்கு உங்களை தயார் பண்ணி ஒரு லட்சம் கிராண்ட் கொடுத்து உங்களை அனுப்புறேன் இந்தியா முழுக்க யாத்திரை பண்ணுங்க உங்க வாழ்க்கையை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து மாறும் உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து மாறும் விரிவடைந்து விடுவீர்கள் ஆஸ் நித்யானந்தா இந்த செயலியோட சேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுடைய மன அமைப்பு நீங்கள் யார் உங்களுடைய வெறுப்பு வெறுப்பு வைத்து நேரடியாக இந்த கருத்துக்களை அளிக்கக்கூடிய ஒரு அருமையான செயலி உண்மையில் எப்படின்னா பரமசிவன் நிரந்தரமாக உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவதற்கு சமம் இந்த ஆஸ் நித்யானந்தா செயலி பரமசிவ பரம்பொருள் தன் இருப்பின் மயலிங்கமாக பிரபஞ்சமெல்லாம் பிரம்மாவிற்குள் ஒடுங்கி